உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு, கருணை, பாசம், நேசம் எங்கும் எந்த இடத்திலும் யதார்த்தமாக இருக்க தெரியும். அதே போல உஷாராகவும் இருக்க தெரியும். இவர்கள் தரையில் கருவாடாகவும் தண்ணீரில் மீனாகவும் நீந்த தெரியும். இந்த மீனத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், மீன லக்னமாக இருக்கட்டும், மீன ராசியாக இருக்கட்டும், அனைவருக்கும் இந்த வீடியோ ஒரு பொக்கிஷம். இந்த வீடியோ பொக்கிஷமா இல்லையா என்று பொறுமையாக கடைசி வரைக்கும் பார்த்துவிட்டு அதற்கு பிறகு கமெண்ட் செய்வோம். இந்த மீனத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், குடும்பத்தினுடைய பாரத்தை தனக்குத்தானே இழுத்து வைத்து தன்னால் எவ்வளவு சுமக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுமப்பார்கள். ஏதோ ஒரு 10% பேர் வேண்டும் என்றால் தனியாக பிறந்திருக்கலாம். ஆனால் 90% கூட உடன் பிறந்தவர்களோட பிறந்திருப்பார்கள். உடன் பிறந்தவர்களோட பிறந்ததனால் தான் அவர்களுடைய பாரத்தையும் இவர்கள் சேர்த்து சுமப்பார்கள் வாண்டடாக. இவர்கள் பேச்சு எப்படி இருக்கும் பார்த்தால் ரொம்ப கருமையாக இருக்கும். எதையும் செய்ய மாட்டேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஏதாவது ஒரு விசேஷம் வந்துவிட்டால் தன்னுடைய உடன்பிறப்புக்கு எப்படியாவது தன்னுடைய சக்தியை கொண்டு ஏதாவது ஒரு கிஃப்டை வழங்குவார்கள். தன்னுடைய தகப்பனுடைய ரோல் மாடலாக இவர்கள் எடுத்ததுனால என்னவோ தனக்குன்னு ஒரு சுயமரியாதை வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள். இவர்களுக்கு மூத்தவர்கள் பிறந்திருந்தாலும் சரி, இவர்களுக்கு இளையவர்கள் பிறந்திருந்தாலும் சரி, இவர்களை மதிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்களும் மரியாதை கொடுப்பார்கள். அது ஏதோ வருஷத்துல ஒரு நாள். ஆனால் இவர்களுக்கு மட்டும் கூட பிறந்தவர்கள் எந்த நேரமும் இவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும். எந்த ஒரு பொருளையும் ஒதுங்கி வைக்க மாட்டாங்க. கூட பிறந்தவங்க தான் அந்த ஒதுங்கி வைக்கணும், எடுத்து வைக்கணும் எல்லாம். இவர்களை ட்ரெஸ்ஸை கூட அந்த கூட பிறந்தவர்கள் மூத்தவர்களாக இருந்தால் கூட அவங்க தான் எடுத்து மடிச்சு வைக்கணும். இவங்க அந்த வழியிலே போனால் கூட ஏன் இதை பார்த்துட்டே எடுத்து வைக்க மாட்டேன்னு இவங்க அவங்கள ஆணையிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மீனத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், இவர்களுடைய ராஜ்யமும் இவர்களுடைய நடவடிக்கையும் இப்படித்தான் இருக்கும். கூட பிறந்தவர்கள் இதையெல்லாம் சகித்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அது அவர்களுடைய விதி. ஏனென்றால் இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அவர்களுக்கு பாசத்தை ஏற்படுத்தும். இவர்களுடைய பேச்சும் நடவடிக்கையும் அவர்களுக்கு எரிச்சலை கிளப்பும். ஆனாலும் இவர்கள் கூட பிறந்தவர்களை எவ்வளவு வேணாலும் திட்டுவார்கள், ஏன் அடிக்க கூட செய்வார், கை ஓங்குவார்கள். மற்றவர்கள் அக்கம் பக்கத்துக்காரர்களோ சொந்தக்காரர்களோ தன் உடன் பிறந்தவர்களை ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா போதும், இவர்களுக்கு எங்கிருந்து தான் அந்த வேகம் வரும்னே தெரியாது. அவ்வளோ வேகமாக பாஞ்சு அந்த சொந்தக்காரர்களாக இருக்கட்டும், அக்கம் பக்கத்துக்காரங்களா இருக்கட்டும், உங்களுக்கெல்லாம் எங்கள் அக்கா தங்கச்சி பேசுகிற ரைட்ஸ் கிடையாது, எனக்கு தான் ரைட்ஸ் இருக்கு என்று வக்காலத்து வாங்கி, இவங்களுடைய மிகப்பெரிய மைனஸ் என்னவென்றால், தனக்கு ஒருத்தர் பிடிக்கலை என்றால் தன்னுடைய கூட பிறந்தவங்களுக்கும் அவங்களை பிடிக்கக்கூடாது. கூட பிறந்தவர்களுக்குரிய ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி, இல்லை புதிதாக யாராக இருந்தாலும் சரி, தனக்கு பிடித்திருந்தால் மட்டும்தான் அவங்க அவங்களோட உறவாடணும். தனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவங்க அவங்களோட உறவாடக்கூடாது. நீ என்னோட கூட பிறந்தவங்களே இல்லை என்று சண்டைக்கு நிற்பாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு உஷாராக இருக்க வேணுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு உஷாராகவும் இருப்பாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பாமரையா இருக்கணுமோ அந்த அளவுக்கு பாமரையாக இருக்கக்கூடிய இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த 2024 வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு மேல் தன்னுடைய முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். மீன ராசியில் பிறந்தவர்களாக இருக்கட்டும், மீன லக்னத்தில் பிறந்தவர்களாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், திருநங்கையாக இருக்கட்டும், இந்த 2 வருடமாக ஜென்மத்தில் குரு பகவான் சஞ்சரித்தார். அப்பொழுதும் ஏதும் பெருசா நடக்கவில்லை. போன வருடம் முதல் இது நாள் வரை 2ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்போதும் எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லதும் நடக்கவில்லை என்று மனசங்கடத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் மீனராசிக்கு, ஆனால் ஜென்மத்தில் சஞ்சரிக்கும் பொழுது ராகு பகவான் எவ்வளவுக்கு எவ்வளவு தடை போட முடியுமோ அந்த அளவுக்கு தடை போட்டு அள்ளி கொடுக்க வேண்டிய இடத்துல கிள்ளி கொடுத்து கொண்டிருந்தார். சரி, 2ஆம் இடத்தில் வாக்குஸ்தானம் வருமானஸ்தானம் என்கக்கூடிய 2ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் பொழுது 12ஆம் இடத்தில் சஞ்சரித்த சனி பகவான் அவர் எந்த அளவுக்கு முட்டுக்கட்டை போட முடியுமோ அந்த அளவுக்கு முட்டுக்கட்டை போட்டு அவரும் வருமானத்தை அதிகம் கொடுக்க விடாமல் அவரும் குறைத்து கொடுக்க வைத்தார். தற்பொழுது வரக்கூடிய மே மாதத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். அதுவும் தன்னுடைய எதிரி வீட்டில், தன்னுடைய தகுதிக்கு நிகரான இன்னொரு சுபகிரகமான சுக்கிரனுடைய வீட்டில் சஞ்சரிக்க போவதால் 3ஆம் இடம் என்பது மிக உஷாராக இருக்க வேண்டிய இடம். உங்களுடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் யார் என்றால் அந்த 3ஆம் இடத்தை வைத்து தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இல்லை உங்களிடம் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எப்படி இருப்பார்கள் என்றாலும் அந்த 3ஆம் இடத்தை வைத்து தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய முயற்சி எப்படி இருக்கும், தோல்வியாக இருக்குமா, வெற்றியாக இருக்குமா, இல்லை முயலவே உங்களுக்கு முயலாமையாக இருக்குமா என்றெல்லாம் அந்த 3ஆம் இடத்தை வைத்து தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நீங்க உங்களுடைய முயற்சி கடுமையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும் போது தன்னம்பிக்கையோடு எடுத்து வைக்க வேண்டும். ஏனென்றால் தன்னம்பிக்கை குறையக்கூடிய காலமாக வரக்கூடிய வருடம் இருக்கிறது. இதனால் வரை ஓரளவுக்கு நன்மைகள் நடந்து கொண்டுதான் இருந்தது, ஆனால் பெரிய லெவல் இல்லை. தற்போது எப்படி இருக்கும் என்றால் திடீரென்று ராஜயோகமாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது உங்களுடைய முயற்சியால். அதே திடீரென்று மிகப்பெரிய சரிவு ஏற்பட காத்திருக்கிறது உங்களுடைய தன்னம்பிக்கை குறைவதால். அதனால் மீனராசிக்காரர்கள் இந்த மே மாதம் முதல் ஒரு வருடம் மிக கான்பிடன்ஸை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தியானம் செய்ய வேண்டும். அவரவர் மதப்படி உங்களுடைய தெய்வங்களை, இஷ்ட தெய்வங்களை நீங்கள் கைப்பிடித்துக் கொள்ள வேண்டும். முக்கியமாக அவரவர் சுய ஜாதகத்தை பார்த்து கொண்டு அவரவருடைய தசாபுத்திகள் எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு தான் எந்த ஒரு புதிய தொழிலும் நீங்கள் தொடங்க வேண்டும். எனக்கு ஜோதிடத்து மேல் நம்பிக்கை இல்லை என்றெல்லாம் நீங்கள் கேர்லெஸ்ஸாக நீங்கள் தொழிலை தொடங்கினீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு இயற்கையாக தசாபுத்தி சாதகமாக இருந்தால் வெற்றி மேல் வெற்றி பெறுவீர்கள். அதுவே 80% பேருக்கு இந்த 3ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பது நல்லதல்ல. ஏனென்றால் 3ஆம் இடத்தில் குரு பகவான் மறைகிறார். உங்களுடைய முயற்சியிலிருந்து, உங்களுடைய ஞாபகத்திறனிலிருந்து, உங்களுடைய செயலாக்கம் எல்லாமே கடுமையாக இழுபறியாக இருக்கும் இந்த காலம். அதுக்காக பயப்பட வேண்டாம். நமக்கு எந்த மாதிரி தசாபுத்திகள் வந்தாலும் நம்ம வாழ்ந்துதான் ஆக வேண்டும். எந்த ராசியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ராஜயோகத்தில் பிறந்திருந்தாலும் சரி, வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு அனுபவமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். எதை கண்டும் அஞ்சக்கூடாது. ஏன் அவரவர்கள் சுயஜாதகத்தை பார்த்து கொள்ள வேண்டும் என்றால், ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு சக்தி இருக்கும், ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். அந்த கெப்பாசிட்டி தான் சக்தி என்று சொல்கிறோம். சக்தி என்றால் அது ஒரு அருள் வர மாதிரி சக்தி அல்ல. அவரவர் விரலுக்கு தகுந்த வீக்கம். நல்ல நேரம் வந்துட்டா மட்டும் கோடி கோடியா பணம் குமிஞ்சிருமானா குமியாது. அப்ப அந்த நல்ல நேரம் வரக்கூடிய வாய்ப்புல நாம எந்த மாதிரி செய்யணும், எந்த மாதிரி முதலீடு போடணும், எந்த நாட்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஏனென்றால் அவரவருக்கு பர்சனலாக நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று இருக்கு. அந்த நல்ல நேரம் கெட்ட நேரத்தை வருமுன் காப்போம் என்று திட்டம் இயற்கை ஜோதிடம் அறிவித்திருக்கிறது. உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்து கொண்டு நீங்க எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் சுதாரிப்போடு எடுத்து வைத்தால் எந்த மாதிரியான கோச்சாரம் வந்தாலும் சரி, ஏழரையே நடந்தாலும் சரி, எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை. நம்மளுடைய எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் நல்ல விதமாக இருந்தால் எல்லாமே நன்மையாக இருக்கும். மனம் போல மங்கல்யம் என்பார்கள். அவரவர் மனசுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே நடக்கும். மனம் ஒரு குரங்கு என்று நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் மனம்தான் கடவுள். மனம் இருந்தால்தான் எதையும் நம்ம சாதிக்க முடியும். மனம் இருந்தால்தான் மனிதனாகவே நம்ம வாழ முடியும். இதயத்தில் இடம் இருந்தால் இமயம் கூட நமக்கு சர்வசாதாரணமாக தெரிந்துவிடும். இதயத்தில் பயம் இருந்தால் சாதாரண ஒரு முட்டு சின்ன குன்று மேல கூட நம்மளால ஏற முடியாது. நீங்கள் சாதனையாளர்கள் மாற வேண்டும் என்றால் நீங்க ஒரு முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி வருமுன் காப்போம் என்று ஒரு நிலைப்படி முன்கூட்டி உங்களுடைய சுயஜாதகத்தை அறிந்து கொண்டு முதலீடு செய்ய வேண்டும். ஏனென்றால் மூன்றாம் இடம் என்பது குரு பகவானுக்கு மறைவிட ஸ்தானம். இந்த மறைஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய முயற்சி எல்லாம் வேஸ்ட் ஆகிவிடும். இந்த புதிய தொழில் ஆரம்பிப்பவர்கள் அனைவருமே இந்த காலத்தில் ஆரம்பிக்க கூடாது. ஆனால் சுயஜாதகத்தில் குரு பகவான் பலமாக இருந்தால் மட்டும் ஆரம்பிக்கலாம். உங்களுடைய சுயஜாதகத்தில் குரு பகவான் பலவீனமாக இருந்தால் நிச்சயமாக இந்த வருடம் முழுவதும் சொந்தமாகவோ பார்ட்னர் மூலியமாகவோ நீங்க அதிக முதலீடு செய்யக்கூடாது. சரி, வேலை செய்யும் இடத்தில் மட்டும் சும்மா இருப்போம் என்றால் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவு வரும். அதையெல்லாம் ஏன் முன்கூட்டியே சொல்கிறோம் என்றால் இதுதான் வருமுன் காப்போம். எந்த ஒரு விஷயமும் முன்கூட்டியே தெரிந்து கொண்டோம் என்றால் அதற்கு தகுந்த மாதிரி நம்ம மனசு பழகிரும். அதற்காக தான் இயற்கை ஜோதிடம் ஒவ்வொரு வீடியோவிலையும் தெல்ல தெளிவாக வருமுன் காப்பதை சொல்லிக் கொடுக்கும். நல்லதும் கெட்டதும் வர்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை கடந்து போயிடலாம். அதனால இயற்கை ஜோதிடத்துல எப்பவுமே வெளிப்படையாக ஓப்பனாக இதுவரை எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரி சொல்லி காப்பாற்றி கொடுத்துருக்குறோம். தன்னுடைய துணைவர் ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், அவருடைய வாழ்க்கை தொலைவதற்கு முன்னாடி ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னா உங்களுடைய பரஸ்பரம் குறைய போகிறது, நீங்க இதை எனர்ஜி பண்ணணும் என்று முன்கூட்டி எடுத்து உரைத்து எத்தனையோ தம்பதியர்களை காப்பாற்றி விட்டு இருக்கோம். அதனால தான் கர்வத்தோட சொல்கிறோம், வருமுன் காப்போம் என்ற திட்டம் இயற்கை ஜோதிடம் அறிவித்திருக்கிறது. இதை பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மீனராசிக்காரர்கள், மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கை ஸ்டெப் ஒவ்வொன்றையும் நிதானத்தோடு எடுத்து வையுங்கள். அதிலும் இந்த ஒரு வருட காலம் மிக கவனம் வேண்டும்.
யாரிடமெல்லாம் கவனம் வேண்டும்? அக்கம் பக்கத்துக்காரரிடம் ஓப்பனாக பேசக்கூடாது. உங்களுடைய வேலைக்காரரிடம் ஓப்பனாக உங்களுடைய ரகசியத்தை எதுவும் பேசக்கூடாது. உங்களோட வேலை செய்யக்கூடிய லேபரில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவர்களிடமும் நீங்க ஓப்பனாக பேசக்கூடாது. உங்களுடைய அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, கூட பிறந்த சகோதரர்கள் கூட உங்களுடைய ரகசியத்தை ஓப்பனாக இந்த வருடம் பேசக்கூடாது. அது யதார்த்தவாதியாக நீங்க வாழக்கூடியவங்க. ஆனால் பார்ப்பவங்களுக்கு உங்களுடைய முகம் நல்ல அகண்டு, கண்கள் நல்ல பெரிதாக, உடம்பு நல்ல பாடியாக, சிறு வயதில் ஒல்லியாக தான் இருப்பீங்க. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் 80% இந்த மீனத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருவீங்க. உடம்பு பார்த்தா நல்ல புஷ்டி ஆகிவிடும், புரோட்டா காமெடி மாதிரி. ஆனால் நீங்கள் அதிகமாக சாப்பிடவே மாட்டீங்க. முதல்ல உங்களுக்கு ஸ்நாக்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். நெட்ஸு, ஸ்நாக்ஸு இந்த மாதிரி ஐட்டம் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு, ரைஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மியாக தான் பிடிக்கும். மீனத்தில் பிறந்த ஒரு 20% பேர் மட்டும்தான் நல்ல எக்ஸசைஸ் செஞ்சு இரும்பு மாதிரி உடம்பு வச்சிருப்பாங்க. ஆனால் 80% பேர் அப்படி இருக்க மாட்டாங்க. எல்லாத்திலையும் ஆர்வம் இருக்கும். ஆனாலும் தன்னுடைய டேலண்டால நேக்கா சம்பாதிக்கணும் என்ற ஆர்வத்தோடு உடற்பயிற்சியை நீங்க அதிகம் எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. மூளையை கசக்கி கசக்கி அடுத்து எப்படி சம்பாதிக்கணும், எப்படி வாழணும், எப்படி இந்த வாழ்க்கையை கொண்டு போகணும் என்ற டேலண்ட்லேயே இருப்பீங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்கு இந்த மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் என்ன நன்மைகள் நடக்கும் என்றால், குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்வை செய்வார். குரு பகவான் இருக்கும் இடம்தான் பாழா போகுமே தவிர பார்வைப்படக்கூடிய இடம் மிக அற்புதமாக இருக்கும். யாருக்கெல்லாம் குழந்தை பேர் இல்லாமல் இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் குழந்தை பேரு அற்புதமாக கருத்தரிக்கும். திருமணம் ஆகாம ரொம்ப நாளா இருந்தவர்களுக்கெல்லாம் தற்பொழுது திருமணம் ஆகக்கூடிய நிலை ஏற்படும். ஆனால் சுதாரிப்பாக இருந்தால்தான் அந்த திருமணம் நடக்கும். கொஞ்சம் அசால்ட்டா இருந்தா வரன் வந்து தட்டிட்டு போயிடும். இதுல ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஏன்னா மூன்றாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தேவையற்ற எதிர்ப்புகள், உங்களை பத்தி அக்கம் பக்கத்துல போய் விசாரிச்சாங்க அப்படின்னா உங்க முன்னாடி நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க அங்கிட்டு நகர்ந்ததுக்கு அப்புறம் உங்களை பற்றி எவ்வளோ எவ்வளோ 16 வயதில பரட்டை எப்படி பத்த வைப்பாரோ, நான் என்ன சொல்றேன்னா அப்படின்னு சொல்லுவார் ரஜினி. அந்த மாதிரி பத்த வச்சிருவாங்க, பார்த்துக்குங்க. அதனால அக்கம் பக்கத்துக்கார்ட்ட நீங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்தில் சண்டை போடக்கூடாது. உங்களுடைய யதார்த்தம் எல்லாம் மூட்டை கட்டி வைக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும், கேர்லெஸ்ஸாக நடந்துக்கக்கூடாது. அப்பதான் உங்களுக்கு திருமணம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்வார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். தந்தையால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். அது மட்டுமில்ல, ஒரு தந்தை போல நீங்கள் செயல்படக்கூடிய காலம் இது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம் அனைத்தும் கிடைக்கும். இது நாள் வரை உங்களுக்கு எதெல்லாம் கிடைக்காம இருந்ததோ அதெல்லாம் எதிர்பாராத விதமா கிடைக்கும். ஆனால் நீங்க கேட்டு போனா கிடைக்காது. ஏன்னா மூணாம் இடத்தில் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் கேட்டால் கிடைக்காது.
கேட்காம இருந்தால் கிடைக்கும். ஒரு வித்தியாசமா இருக்கும். புரிஞ்சுக்கிறதுக்கு தனி ஒரு மூளை வேணும் ஆண்டவனே என்று வடிவேல் ஜோக்கு போல இந்த காலகட்டம் அப்படி இருக்கும். இது எச்சரிக்கைப்படுத்துறோம். முன் எச்சரிக்கையா நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்து இதெல்லாம் காரியம் சாதிச்சுக்கணும். இந்த மாதிரி காலகட்டத்தில் அதிகமாக பேசக்கூடாது. மௌனம் சாதித்தால் இந்த காலகட்டத்தில் ஜெயித்துக் கொள்ளலாம். மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்வையிடுவார். 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்வையிடும் பொழுது எங்கிருந்து லாபம் வரும், எப்படி வரும் என்று தெரியாது. கொடுக்கிற தெய்வம் கூரை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் என்பது போல இது மிகப்பெரிய திடீர் ராஜயோகமா இருக்கும். இந்த காலகட்டத்தில் திடீர் லாட்டரி சீட்டு கூட விழுக ஆரம்பித்து விடும். அதுக்காக லாட்டரி சீட்லாம் வாங்காதீங்க. அது இல்லாமல் நம்ம நாட்டில் அது தடையாகவும் இருக்கு. அப்படி லாட்டரி சீட்டு இல்லை என்றாலும் ஏதோ ஒரு வழியில அந்த வரவேண்டிய வருமானம் ஏதோ ஒரு வழியில கண்டிப்பா வரும். நீங்க செய்யக்கூடிய தொழிலில் கூட இரட்டிப்பாக 4 மடங்காக கூட வரக்கூடிய லாபம் வரும். என்ன ஒரு விஷயம்னா எதிர்பார்க்கும் போது வராது, எதிர்பாராத போது வரும். இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான விஷயம். இருந்தாலும் எந்த நிலை ஏற்பட்டாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் என்னவென்றால், உங்கள் முயற்சியை மட்டும் நீங்க கைவிடக்கூடாது. அது நல்ல நேரமோ கெட்ட நேரமோ, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சித்தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற திருவள்ளுவரின் வாசகம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முதலீடு என்னவென்றால் உங்களுடைய முயற்சி தான். உங்கள் முயற்சியை மட்டும் நீங்கள் கைவிடாமல் மன தைரியத்தோடு துணிச்சலோடு நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். அதே போல எந்த இடத்துல பதுங்கணுமோ அந்த மாதிரி பதுங்கணும். இந்த இடத்துல வீரத்தை காட்டக்கூடாது. வீரத்தை காட்டினால் மிகப்பெரிய சஞ்சலத்தில் கொண்டு போய் விடும் இந்த குரு பெயர்ச்சி. இந்த எச்சரிக்கையாக உங்களுக்கு இயற்கை ஜோதிடம் எடுத்து உரைத்து, யாரெல்லாம் இந்த பதிவை பார்த்தீர்களோ முழுமையாக அவர்களுக்கெல்லாம் இறையருள் கிடைக்கட்டும், உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த ஊழியம் கிடைக்கட்டும் என இறைவனிடம் துவா செய்து மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.